ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தினமும் ஒரு தேவ வார்த்தை நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிற நம் F B M YouTube சேனலுடைய பார்வையாளர்கள், சப்போர்ட்டர்கள், உங்க யாவருக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த நாள்ல நான் ஓய்வு நாள் சண்டே சபைக்கு போகிற காரியமாய் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நிறைய பேர், ஒரு சிலர் அதை கேட்டுட்டு போயிருக்கிறீங்க, நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அருமையானவர்களே, ஏதோ நீங்க உங்க சர்ச்சுக்கு போகணும், நீங்க என்ன பண்ணணும், இயேசு அப்பாவை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு தாகத்தோடு தான் நாங்க அதை சொன்னோம். தவிர நீங்க தப்பா நினைச்சுக்க வேண்டாம். இயேசு இந்த சர்வ உலகத்துக்கு அவர் தெய்வமா இருக்கிறார். அருமையானவர்களே, பாருங்க, நாங்க பாருங்க நிறைய வீடியோக்கள்லாம் நீங்க பாக்குறீங்க. இவங்க ஒரு பெரிய தலைமுறை தலைமுறையாய் கிறிஸ்தவர்களா இருப்பாங்க அப்படின்னு நினைப்பீங்க. இல்லைங்க, நாங்களும் ஒரு சாதாரணமாய் ஆண்டவரை அறியாத ஒரு குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான். ஆனா ஒரு நாள் எங்க வாழ்க்கையெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தவங்க தான். நானா இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னை குறிச்சு நானே ஆச்சரியப்படத்தக்க எங்க வாழ்க்கைகள் அவ்வளவு மோசமாகவும் ரொம்ப பின்மாற்றத்துலதான் இருந்தோம். எங்க குடும்ப பேக்ரவுண்ட் எல்லாம் பெரிய வசதியானவங்களோ, பெரிய அறிவாளிகளோ, ஞானிகளோ, படிச்சவங்களோ கிடையாது. ஆனா பாருங்க, என்னைக்கு ஒரு தேவ மனுஷர் எங்களை சந்திச்சு இயேசுனுடைய அன்பை சொன்னாரோ அன்னைக்கு அவர் மூலியமா இந்த ஏசப்பாவை தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, உங்க முன்னாடி பேச அந்த தைரியத்தை, உங்க முன்னாடி ஆண்டவருடைய வார்த்தையை சொல்ல எனக்கு இந்த வாய்ப்பை தேவன் கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு ஆசை என்ன தெரியுங்களா? அன்னைக்கு அந்த சகோதரர், அந்த அண்ணன் எங்களை வந்து பார்த்து ஆண்டவருடைய அன்பை சொல்லாம விட்டுருந்தா வச்சுங்களேன், இன்னைக்கு நான் உங்க முன்னாடி நின்றுக்க முடியாது. என் வாழ்க்கை நீங்க ரோட்ல பாக்குற நிறைய பிச்சைக்காரங்களை போலதான் நானும் கடந்திருப்பேன். ஆனா அந்த மனுஷன் அந்த ஏசப்போடைய அன்பை சொல்லி எனக்கு ஒரு மனம் திரும்பல உண்டாக்கினார். இன்னைக்கு பாருங்க, நான் ஏன் உங்ககிட்ட சொன்னா, உங்களை மதம் மாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அல்ல, அது எங்களுடைய ஆசையும் அல்ல. ஏசப்பா என்கிற அன்பை நாங்க ருசிச்சு பார்த்தோம். அந்த அன்பை நீங்களும் தெரிஞ்சு கொள்ளணும் தான். நிறைய பேர் இந்த வீடியோ பாக்குறேன், எங்க குடும்பத்துல நிறைய பேர் ரட்சிக்கப்பட மாட்டேங்கிறாங்க பிரதர், நிறைய பேர் ஆண்டவருடைய அன்பை தெரியாம இருக்கிறாங்க சிஸ்டர் அப்படின்னு நினைப்பீங்க. கவலைப்படாதீங்க. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, அப்போஸ்தலர் புத்தகத்துல பாருங்க, அப்போஸ்தலர் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தோராவது வசனம். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, உங்க வீட்டாரும் ரட்சிக்கப்படுவாங்க, உங்க சொந்தக்காரங்க ரட்சிக்கப்படுவாங்க, மனம் திரும்பாத உங்க கணவர்கள் மனம் திரும்புவாங்க, மனம் திரும்பாத மனைவிகள் மனம் திரும்புவாங்க, மாமியாக்கள் மனம் திரும்புவாங்க, மருமகள்கள் மனம் திரும்புவாங்க. அற்புதம் நடக்கும். நீங்க நம்பணும், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க ஆரம்பிக்கணும். பாருங்க, எங்ககிட்ட இயேசுப்பாவுடைய அன்பை சொன்னவர், அவர் எங்ககிட்ட சொன்னது ஒண்ணுதான், ஏசப்பா விசுவாசிக்கனே அப்படின்னாரு. இன்னைக்கு பாருங்க, ஏசப்பா விசுவாசினா நாங்க நல்ல நிலைமையில இருக்கிறோம். இந்த தேவ வார்த்தையை கேட்கிற நீங்களும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, நம்புங்க. அவர் பாருங்க, ஒரு தனி மதத்துக்கோ ஜாதிக்கு கடவுள் அல்ல, அவர் தான் இந்த சர்வ உலகத்துக்கு தெய்வம் என்பதை நீங்க நாளைக்கு பல பேருக்கு சொல்ல போறீங்க. ஆண்டவர் பாருங்க, உங்களை கொண்டு பல அற்புதம் செய்ய போகிறார். நீங்க விசுவாசிச்சா நிச்சயம் உங்க வீட்டார் ரட்சிக்கப்படுவாங்க. விசுவாசித்த உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். ஏதோ என் மனசுல பட்டு சொன்னேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. ஆண்டவருடைய அன்பு அப்படிப்பட்டது. ஆண்டவர் நல்லவர் என்பதை ருசிச்சு பாருங்கன்னு பைபிள் ஒரு வசனம் இருக்குது. அதனால தேவ அன்பை ருசிச்சு பாருங்க. ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிக்கணும். என்னுடைய விருப்பம் என்னன்னா, நீங்க எல்லாரும் ஆண்டவருடைய அன்பை அறிஞ்சு, நான் செய்யறது கொஞ்சம் தான், ஆனா நீங்க என்னை காட்டிலும் அதிகமா இன்னும் உலகம் முழுவதும் உங்களை கொண்டு தேவன் செய்வார் என்று நான் நம்புகிறேன். அதனால உங்க எல்லாத்துக்கும் ஆல் the best. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பா. என்னுடைய வார்த்தை கேட்டு சில சபைக்கு போனதை கேள்விப்பட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தொடர்ந்து செய்யுங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குவார். Thank you. God bless you.